வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதாவதுங்க, என்னுடைய பாலின நண்பர், அதாவது பழைய கால ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் எனக்கு பழக்கம். அவர் லைவ், அதாவது சேனலில் பார்த்துருப்பாரு, என்னுடைய online astro Palani TV சேனலில் பார்த்துருப்பாரு. நான் வீடியோ போட்டிருக்கதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வந்தார். இங்கே சாதகம் பார்க்க என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்தார். வந்துட்டு சொல்கிறாரு, நான் சாதகத்தெலாம் கொடுத்துட்டாரு, நான் கணிச்செல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அவர் சொல்கிறாரு என்கிட்ட கேள்வி, ஐயா இப்போ நீங்கள் உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு எனக்கும் உங்களுக்கு நட்பு பழக்க வழக்கம், இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு டச் விட்டு போச்சு, நீங்கள் இங்கிட்டு கரூர் பக்கம் வந்துட்டீங்க, நான் அங்கே இருந்துட்டோம் அப்படின்ட்டு. பிறந்ததுலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நீங்கள் பாருங்களேன், நீங்கள் படிக்கிற காலத்துலேருந்து என்ன பார்த்துருக்கிறீங்க, படிக்கிற காலத்தில் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் கஷ்டப்படுறேன், எங்கள் ஃபேமிலி கஷ்டப்படுது, இதுக்கு என்ன காரணம் ஐயா? இது கொஞ்சம் என்னோட நண்பன் அப்படிங்கிற முறையில் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், இதை வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னாரு. சரி, அதை ஒரு வீடியோவே போடுவோம், அதுக்கு என்ன அப்படி என்னான்ட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ அவர் கேட்ட கேள்வி வந்து அவருடைய சாதகத்தில் நான் எனக்கு வளர்ச்சியே இல்லை, நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச படிக்கிற காலத்துலேருந்தே நான் கஷ்டம், எங்கள் அம்மா அப்பா கஷ்டம், நாங்கள் கஷ்டப்பட்டே படித்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்புறம் படிக்க முடியாத கூலி வேலைக்கு மம்டி வேலைக்கு போய் தான் நான் பொழைச்சிட்டு இருக்கிறேன், கல்யாணம் பண்ணியும் இன்னும் எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. சரி, அந்த அவருடைய சாதகத்தில் பாருங்க, ஒரு மனிதனுக்கு வந்து ஏதோ ஒரு திசை ஏதோ ஒரு புத்தி அந்த சூட்சமும் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு திசை புத்தி ஓடி ஓடிட்டே இருக்கும். அவர் லைஃப் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும், ஏதோ ஒரு திசை ஓடும்லவா அப்படி. அவர் சாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திசை ஓடுதுங்க. அவர் வந்து பார்க்குறப்ப அவர் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு எட்டு கூடவே ரெண்டாம் இடத்துல உட்காந்து திசை நடத்துகிறார். எப்போ பார்த்தாலும் இவர் வார்த்தை பேசி பேசியே ஃபேமிலியில் அக்கம் பக்கம் சொந்தம் வந்துட்ட பகை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். இவருடைய வேலை. நான் அதே சொன்னேன், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணி சத்தம் பிரச்சனையாகவே பேசியே நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படின்னார். பாருங்கள், இவருக்கு மொ மொத்தத்திலே பாருங்க மூணு ஆறு எட்டு பன்னெண்டு திசையாகவோ ஓடி இருக்குங்க ஆரம்பத்துலேருந்து. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு திசையும் அது வலுவான திசை. என்ன சொல்கிறீங்க? வலுவான திசையே ஓடிட்டுருக்கு. அப்படி ஓடும்போது வந்து எப்படிங்க ஜெயிக்கிறது? பார்த்துங்க, சனி திசை ஸ்டார்டிங்கில் ஒரு சரணகரா பிறக்கும்போது சனி திசை ஒரு வருஷம் சிலையில் பிறந்தார், மறுபடியும் பதினெட்டு வருஷம் இருக்குது அதில். அது பதினெட்டு வருஷம் கஷ்டம்தான். புதன் வந்துச்சு, புதனும் வந்து அவருக்கு சரியில்லாததான், அவர் வந்து படிப்பெல்லாம் தடைபட்டு போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேது வந்துச்சு, சுத்தமாக சோழி, அம்மா அப்பா எல்லாத்தையுமே அவுட் பண்ணிடுச்சு, இவர் மட்டும் தனியாளாக இருக்கார். சுக்கிரனும் சரியில்லைங்க. எப்படிங்க ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது? பாருங்கள், இன்றைக்கி வயசை பாருங்களேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டம், படாத கஷ்டம். நான் வந்து பார்த்துட்டு சாதத்துக்கெல்லாம் காசு வேணாங்கன்ட்டு நான் மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா கையில் கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க, என்ன நான் நான் ஃப்ரெண்ட் ஆச்சு இல்லை அப்படின்னு கொடுத்து தாட்டி விட்டேன். ஒரு கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கு பய சங்கடம் போச்சு. சரி, வளர்ச்சியான சாதகம் எப்படி இருக்குங்க? இந்த இந்த மாதிரி சாதகம் இப்படி இருக்குது.
அறுபத்தஞ்சி வயசு பக்கம் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அறுபது வயசு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்பதுன்னு வந்துச்சு. அப்போ வளர்ச்சியான சாதகம் அப்படின்னா எல்லா மனிதனுக்கும் எல்லா திசை திசையை ஓடிட்டே இருக்கும், இல்லை ஏதோ ஒரு திசை ஓடிட்டு இருக்கும். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து லக்கணத்துக்கு ரெண்டு ரெண்டாம் இடத்துல ஒரு திசை ஓடுது, பதினொன்று கூட வந்து உட்காந்துருக்காரு. அப்போ அந்த பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது பாருங்களேன், இவருக்கு பத்து கூடையும் திசையாக வரும். வரும்போது எப்படிங்க தொழில் பலம், அவர் படிக்கும்போதே நல்ல வளர்ச்சி எல்லாமே மூவ்மெண்ட் ஆகிருதா, பேரும் போலாகுதா? அதே என்னத்துக்கு பாருங்கள், மூணு கூடையும் திசை ஓடுதுங்க. அப்போ மூணு கூடையும் திசை ஓடும்போது முயற்சி இதிலே வந்து வெற்றி அடைச்சிட்டாரா? இப்போ இந்த மந்திரி, மினிஸ்டரு, பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் மில்லிங் வர்றவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க சாதத்தை பாருங்கள், ரெண்டு பதினொன்று இயங்கும், திரிகோணம் இயங்கும் இயங்கும் கேந்திரம் இயங்கும். இந்த மூணாறு எட்டு பண்ணி இன்னொரு ஆகாதுங்க. அவங்கள ஒண்டி ஒரு ஓரமாக அடைச்சி வச்சுருப்பாங்க, அந்த ஒரு கட்டத்தில் ஓரமாக இருப்பாங்க அவங்க எல்லாமே. பாருங்கள், நல்ல நல்ல திசை பெருக்கி எடுத்த மாதிரியே வரும். இப்போ சில பேர் நம்ம ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு பழம் பழக்கடையில் போய் பழம் வாங்குகிறோம், பழமுதிர்ச்சோலையில் போய் பழம் வாங்குகிறோம், பெருக்கி எடுக்கிறோம்ல, பார்த்து பார்த்து இந்த பழம் தான் எதுக்கு எனக்கு டேஸ்ட்டு, இந்த பழம் தான், அந்த மாதிரி அழகாக திசை ஓடும் அவங்களுக்கு. அந்த சாதகம் பார்த்தாலே அப்படியே அற்புதமாக இருக்கும். அவங்களாம் சாதகம் பார்க்க வரமாட்டாங்க. பிள்ளைக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், வீடு கட்டணும், காரு வாங்கணும், இனிமேல் தொழிலை என்ன தொழிலை ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி கேள்விக்கு தான் அவங்க வருவாங்க சாதகம் பார்க்கவே. அது பெருக்கெடுத்து நல்ல சோசி நல்லா சொல்கிறாங்களா, எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே நல்லா சொல்கிறாங்கன்னு அப்படி தேடி அவங்க தேர் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரம் அப்படி போயிட்டுருக்கு. நான் மற்றவங்களை எதுவும் குறை சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்க நேரம் வந்து அந்த மாதிரி வந்து எடுப்பாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க பெரிய பணக்காரன், பல கோடிக்கு சொந்தம், ஆனால் பேச மாட்டாங்க. நம்ம சாதகமே நம்ம நானே சாதகம் சொல்லும்போது தலையாட்டிக்கிட்டே ஓகே, ஆமாம் ஆமாங்க, ஓகே ஓகே இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ பார்த்து அப்போ இப்போ ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், வாக்குஸ்தானம், மூணாம் இடம் முயற்சி, நாலாம் இடம் சுகஸ்தானம், அழகாக இருப்பாங்க. அஞ்சாம் இடம் குலதெய்வுக்கு நிறைய செய்கிறாங்க, குழந்தைகளால நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்குது அவங்களுக்கு. ஏழாம் இடம் மனைவி சூப்பராக வந்து வச்சுக்குது, மனைவினால புண்ணியம். மனைவிக்கு ரெண்டாம் இடங்கிறது இவருக்கு எட்டாம் இடம், இல்லீகலான பணம் வருமானம் வருது மனைவி வகையிலிருந்து, அம்மா வீட்டு மனைவியோட அம்மா வீட்டு வகையிலேருந்து நிறையா வருமானம் வருது. இவருக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடாது, அந்த பத்து கூடைன்னு சொல்லக்கூடாது, இந்த பத்தாம் இடம் பத்து கூடைன்னு சொல்லக்கூடாது, நாலாம் இடத்துல வந்து உட்காந்துருக்குங்க, திசை ஓடுதுங்க. இப்படி பாருங்கள், நாலாம் இடம் சுகஸ்தானம், என்ஜாயாக ஆஃபீஸ் பக்கம் போனதில்லை, வீடியோ கேமராவிலேயே எல்லாமே நிர்வாகம் பார்ப்பார். நிறைய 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 தொழில் பண்ணுறாரு, அங்கங்கே வீடியோ எல்லாமே வீடியோவிலேருந்து எடுத்து எடுத்து கேமரா மூலியமாக தான் இவர் வீட்டில் உட்காந்துட்டு, இவர் வீட்டிலே ஆஃபீஸ் தனியாக இருக்குது, அதில் பார்த்துட்டே இருப்பார். எங்கே தவறு உடனே சுட்டி காட்டுவார். இப்படி பாருங்கள், ஒரு மனிதனுக்கு நல்ல திசை ஓடினா அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும், சரியில்லாத திசை ஓடினா அவருடைய வாழ்க்கை என்ன இருக்கும். இதுதாங்க பிரபஞ்சம், பஞ்சபூதம், நவக்கிரகம் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு. போன ஜென்மத்தில் என்ன பண்ணி பிறக்கிறோமோ அதை தான் வந்து கிஃப்டாக கொடுப்பார் இறைவன். யாரையும் குறை சொல்லாதீங்க, அக்கம் பக்கம் யாரையும் குறை சொல்ல வேண்டாம், தெய்வத்தை குறை சொல்ல வேண்டாம், சொந்த பந்தம் குறை சொல்ல வேண்டாம். அந்த சொந்த பந்தம் ஒன்று உங்களை தப்பு பண்ணுறாங்க, உங்களை பிரச்சனை பண்ணுறாங்கன்னா உங்கள் பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டு.
என்னுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். தயவுசெய்து நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா அதை ஆன் பண்ணிங்கன்னா தான் எனக்கு ஒரு உங்களுக்கு அடி அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். நீங்கள் சாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் ஆன்லைனில் பார்த்துக்கலாங்க. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி அதில் நீங்கள் டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து கொடுத்தீங்கன்னா கூட சாதகம் சொல்லுவேன். என்னங்க, ஒரு தடவை ஒரு அமௌண்ட்டு கேட்க போகிறோம், நீங்கள் டேட்டா பொறுத்து டைமாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவோம் அமௌண்ட் கிடைக்குமா கிடைக்காதா. ஒரு தொழில் பண்ணலாமா, இப்போ பண்ணீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதா. இவ்வளோ இவ்வளோ இப்பெல்லாம் வந்து கலியுகங்க. ஈஸியாக ஒரு சாதகம் பார்த்துக்கலாம். வந்து தான் போய் பார்க்கணும், அங்கே போய் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும், க்யூவில் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. டேட்டா சொன்னீங்கன்னா உங்களுக்கு டைம் சொல்லிடுவேன். அந்த டயத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணி டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.